ஒரு பெரிய கடை, ஒரு நகை கடை இருக்குது. பெரிய பெரிய அங்கே அந்த ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு பூஜை ரூம் அமைச்சிருப்பாங்க. அந்த இடத்துல கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் ஆகுது. சரிங்களா? இப்போது அந்த இடத்துல சாமி இருக்கிறதுனால தான் பிஸ்னஸ் ஆகுது அப்படின்னு நம்ம சொன்னால், அதேமாரி இன்னொரு நகை கடை இருக்குது, அங்கேயும் அதேமாரி அமைப்பில் பூஜை ரூம் அமைச்சிருக்காங்க, அங்கே ஜீரோவாக இருக்குது.
ம்.
இப்போது இங்கே சாமி ரூம் இருந்தால் வியாபாரம் ஆகிடும் அப்படின்னு நம்ம கணக்கெடுத்தால் ரெண்டுமே ஆகணும்ல.
ம்.
ஏன் ரெண்டு இடத்துலையும் ஆகலை?
ஏன் ஆகல?
வடகிழக்கு தெருக்குத்து நிச்சயமாக பிஸ்னஸ்ஸு பெரிய லெவலில் தூக்கும். அதுதான் இந்த திருச்சி பாதாம் கடை.
ம்.
அதேமாரி தெற்க பார்த்த ஃப்ளைட்டாக இருந்தால் ஆக்னிய குத்துன்னு சொல்லுவோம், அது பெரிய லெவலில் கொண்டு போகும்.
ம்.
மேற்க பார்த்த சைட்டாக இருந்தால் வடக்கை நோக்கி குத்தக்கூடிய வடமேற்கு குத்தல் நிச்சயமாக பெரிய லெவலில் கொண்டு போகும். இதில் வடமேற்கு, அதாவது வடக்கு பார்த்த சைட்டாக இருந்து வடமேற்கில் வந்து குத்தாக இருந்தாலோ, தெற்கு பார்த்த சைட்டில் நைருதி குத்தாக இருந்தாலோ தொழிலை வீழ்ச்சி அடைய செய்யும். இப்போது மாந்தியோடைய பாதிப்பை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா தொழில் மூலியமாக கண்டுபிடிக்கலாம்.
ம். ஓகே.
ஒருத்தருக்கு ஒரு தொழிலில் வந்து ஏற்றம் இறக்கமே இருக்க, அல்ல பெரிய வீழ்ச்சி, அதாவது எழுந்துக்கவே முடியாது, இதோட ஒரு க்ளோஸ் அப்படின்னா அவருக்கு வந்து சனி மாந்தி இருக்கான்னு பார்க்கணும்.
ம். ம்.
இல்லை தசையை நடத்தக்கூட தசாநாதன் கூட மாந்தி க்ளோஸாக இருக்கான்னு பார்க்கணும். இது ரெண்டும் இல்லாமல் நிச்சயமாக வந்து அந்த பெரிய வீழ்ச்சி ஏற்படாது.
டிவைன் நோட்ஸ் நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மள நிறைய பேருக்கு வாஸ்து சம்பந்தமா பல சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஏஎல்பி Sampath Subramani சார் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார். சார், நான் சொன்ன மாதிரி வந்து நம்ம நிறைய பதிவுகள் வந்து ஜோதிட ரீதியாக கொடுத்துட்ருக்குறோம், ஆன்மீக ரீதியாக கொடுத்துட்ருக்குறோம், வாஸ்து சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கோம் சார். அதில் வந்து இந்த ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும் சார். இப்போ தொழில் நிறுவனங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருடைய கடைகளில் வந்து பெரிய பெரிய சாமி படங்கள், சாமி சிலைகள்லாம் வச்சுருப்பாங்க. சில இடங்கள்ல வந்து சாமி படம் வச்சுருக்காங்களா அப்படின்றது கூட தெரியாது. அந்த மாதிரி தொழில் நிறுவனங்களும் இருக்கும். இப்போ ரெண்டு நிறுவனங்களில் எந்த நிறுவனத்தினுடைய பிஸ்னஸ் அப்படின்றது வந்து பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு பிஸ்னஸாக அமையும் சார்? அந்த பூஜை அறை இருக்கிற ஒரு பிஸ்னஸா இல்லை இல்லாத கண்ணுக்கு தெரியாத ஒரு பூஜை அறை இருக்கிற ஒரு பிஸ்னஸா?
ம் ம் இப்போ இதுக்கு வந்து தெளிவான விளக்கம் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ டி நகரில் டி நகர் பஜாரில் நீங்கள் எந்த கடை வச்சாலும் அங்கே பூஜை ரூம் வைக்கணும்னு அவசியம் இல்லை.
ம். கண்டிப்பா.
புரியுதுங்களா? நீங்கள் எதுவுமே சிட்டிலேருந்து அவுட்டரில் ஒரு இரநூறு கிலோமீட்டரில் ஒரு பைபாஸில் ஒரு கடையை வைக்கிறீங்கன்னா அங்கே டெய்லி நீங்கள் பூஜை மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கணும். ஏன்னா இன்றைக்காச்சும் யாருனா வந்துட மாட்டாங்களா அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி என்பது ஒரு வாழ்க்கையோடைய ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இது ஒரு லூஃப் தான். இதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னு தெரியணும். தெரிஞ்சால் தான் நீங்கள் இதில் ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு இப்போ பாருங்கள், ஒரு பெரிய கடை, ஒரு நகை கடை இருக்குது. பெரிய பெரிய அங்கே அந்த ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு பூஜை ரூம் அமைச்சிருப்பாங்க. அந்த இடத்துல கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் ஆகுது. சரிங்களா? இப்போது அந்த இடத்துல சாமி இருக்கிறதுனால தான் பிஸ்னஸ் ஆகுது அப்படின்னு நம்ம சொன்னால், அதேமாரி இன்னொரு நகை கடை இருக்குது, அங்கேயும் அதேமாரி அமைப்பில் பூஜை ரூம் அமைச்சிருக்காங்க, அங்கே ஜீரோவாக இருக்குது.
ம்.
இப்போது இங்கே சாமி ரூம் இருந்தால் வியாபாரம் ஆகிடும் அப்படின்னு நம்ம கணக்கெடுத்தால் ரெண்டுமே ஆகணும்ல.
ம்.
ஏன் ரெண்டு இடத்துலையும் ஆகலை?
ஏன் ஆகல?
இப்போது பூஜை ரூமே இல்லை, பத்துக்கு பத்து கடை.
ம்.
அவன் என்ன பண்ணுறான்னா சென்னை சில்க்ஸை கூட அதிகமாக அவன் தான் சம்பாதிக்கிறான்.
ம்.
அந்த மாதிரியும் ஒரு வியாபாரம் ஆகுது. அப்போது இங்கே என்ன என்றால், நீங்கள் தொழில் செய்கிற இடத்துக்கும் பூஜை ரூமுக்கும் சம்மந்தம் இல்லைன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன தொழில் வேணாலும் செய்யுங்க, நீங்கள் இறைவனை வழிபடுறதுக்காக அந்த இடத்துல ஒரு இறைவனை வழிபடுறதுக்கு ஒரு பூஜை அறை அமைக்கிறீங்களே கண்டி, உங்கள் தொழிலையே பூஜை ரூம் தான் நிர்ணயிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இன்றைக்கி பிளாட்ஃபாரத்தில் இருக்கிற கடைகளுடைய வியாபாரிகளுடைய நிலைமையெல்லாம் கேள்விக்குறி தான்.
ம். ம்.
இப்போ பாரிஸுக்கு போனீங்கன்னா நூறு குடும்பம் பிளாட்ஃபாரத்துலேயே அண்ணாச்சி விற்பாங்க, மாதுளம் விற்பான், ட்ரை சைக்கிளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்பிள் விற்பான். அப்போ அவங்களாம் வந்து வியாபாரமே செய்யக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போது நீங்கள் இறைவனை வழிபடுறதுக்கு ஒரு இடம் தர்றீங்க, அதை எடுத்துகிட்டு வந்து பிஸ்னஸில் போகக்கூடாது.
ம்.
உங்களுக்கு இடம் இருக்குது, வசதி இருக்குன்னா நீங்கள் வச்சுக்கிங்க, இடம் இல்லை வசதி இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் பெரிய லெவலில் வரணும்னா உங்களுடைய பிஸ்னஸில் இருக்கக்கூடிய குவாலிட்டியும் உண்மையும் நேர்மை உழைப்பும் இருக்கணும்.
ஓகே. இப் ஓகே சார்.
இதுதான் உண்மையான விஷயம்.
இப்போ வந்து என்னுடைய பிஸ்னஸில் வந்து நான் ரொம்ப குவாலிட்டியான ப்ராடக்ட் தான் வச்சுருக்கிறேன், ரொம்ப நேர்மையாக தொழில் பண்ணுறேன், இருந்தாலும் என்னுடைய பிஸ்னஸ் முன்னேறலை அப்படின்னா அதுக்கு வாஸ்து வந்து ஒரு காரணமாக அமையுமா சார்?
நிச்சயமாக நிச்சயமாக அமையும். உதாரணம் நான் சொல்கிறேன், திருச்சியில் பாதாம் மில்க் கடைன்னு ஒன்று இருக்குது.
தெரியும் சார் எங்களுக்கெல்லாம்.
திருச்சி, மதுரை, இந்த சைடு தஞ்சாவூர் பெல்ட் வரைக்கும் அந்த பாதாம் கடை சொன்னால் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. நைட்டு மூணு மணி வரைக்கும் அந்த கடை ஓப்பனில் தான் இருக்கும்.
ம்.
கிட்டத்தட்ட இருபது பேர் ஒர்க் பண்ணுவான். கடை உள்ள ஒரு ஆள் மட்டும்தான் போக முடியும், அவ்வளோ சின்ன கடை. ஒரு ஆள் போய் திரும்பினா இன்னொரு ஆள் வெளியே வர முடியாது, உள்ளே இருக்கிற ஆள் வெளியே வர முடியாது. அவ்வளோ சின்ன கடை, பத்துக்கு பத்து கூட கிடையாது.
ம்.
ஆனால் அந்த கடைக்கு பக்கத்தில் பெரிய கடை ஒன்று இருக்குது. அவர் அப்படியே ஈ ஓடும். இப்போ இந்த கடை பத்துக்கு பத்து கூட கிடையாது. ஸ்கொயர் ஃபீட் அளந்திங்கன்னா அவ்வளோ கூட வராது. அதாவது ஒரு ஆள் உள்ளே போயிட்டு ஒரு ஆள் தான் வெளில வர முடியும். ஒரே ஒரு ஃப்ரிட்ஜு மட்டும் தான் இருக்கும் அந்த இடத்துல. ஒரு மூணு பில்லர் ஒரு ஃப்ரிட்ஜு மட்டும் தான் இருக்கும். கூட்டம் பார்த்திங்கன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக, அந்த தெரு ஃபுல்லாக டிராஃபிக் ஆகும். நான் எப்போ திருச்சியில் போனாலும் எனக்கு ரம்யாஸ் ஹோட்டலில் தங்குற பழக்கம் இருக்கிறதுனால நான் வந்து அந்த பாதாம் கடைக்கு போகிற பழக்கம் இருக்குது எனக்கு.
நான் எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றேன்னாலும் கூட அந்த ஹோட்டலுடைய வாஸ்து எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். அப்போது இந்த பாதாம் கடை நின்று பார்க்கும்போது அந்த பாதாம் கடையில் இருக்கிறதே நாலுக்கு நாலு கூட இருக்காது, பத்துக்கு பத்து ஏரியா கூட கிடையாது. இந்த இடத்துல எவ்வளோ வியாபாரம் ஆகுதுன்னு பார்க்கும்போது அந்த இடம் கரெக்டு ஸ்ட்ரைட் தெருக்குத்தாக அமைஞ்சு போச்சு.
ம்.
அது மட்டும் இல்லாத இதில் இன்னொரு புதிய தகவல் என்றால் அந்த கடை ஏற்கனவே பெருசாக இருந்திருக்கு, அதுக்கப்புறம் இடிக்கப்பட்டு சின்னதாக மாற்றப்பட்டிருக்கு.
ம்.
மாற்றின பிறகு தான் மிகப்பெரிய அளவு சக்ஸஸாக அந்த கடை அடித்து தூக்கியிருக்கு. அந்த இடத்துல வாஸ்து வேலை செய்கிறது. நீங்கள் இறைவனை வழிபட்டாலும் இறைவனை வழிபடவில்லை என்றாலும் வாஸ்துபடி ஒரு கட்டிடம் அமைந்து அந்த இடத்துல நீங்கள் போய் உக்காஞ்சிட்டிங்கன்னா அது உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணி கொடுக்கும்.
ம்.
நீங்கள் எல்லா இறைவனை வச்சு பூஜை பண்ணி மந்திரம் பண்ணி எந்திரம் பண்ணி யாகம் பண்ணாலும் ஒரு தவறான வாஸ்து கட்டட கட்டிடத்தில் போய் நீங்கள் ஒரு பிஸ்னஸுக்கு உட்காரிங்கன்னா லாஸ் ஆகிடுவீங்க. இங்கே இறைவனை வழிபடுவது என்பது உங்களை நீங்கள் ஆறுதல் படுத்திக் கொள்வதற்காக, உங்களை நீங்கள் மன சாந்திப்படுத்திக் கொள்வதற்காக தான் தவிர பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கும் அதுக்கும் காரணம் இல்லை. உங்களுக்கு டைம் நல்லா இருந்தால் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், டைம் நல்லா இல்லைன்னா பிஸ்னஸ் நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ என்னுடைய கிளைண்ட் ஒருத்தர் ஆற்காட்டில் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணுறேன், காய்கறி எப்போவுமே எனக்கு மட்டும் வந்த உடனே அழுகி போகுது மார்க்கெட்டில், இல்லை நான் அனுப்பிச்சா கிளைண்ட்டுக்கு அழுகி போகுது, என்னால் முன்னேறவே முடியல.
ம்.
ஏன்? பக்கத்து கடைக்காரனுக்கும் அதே காய்கறி தான் வருது, அவனுக்கு நல்லா இருக்குது அப்படின்னும் போது இவருடைய ஜாதகத்தில் சந்திரன் மாந்தி கூட சேர்ந்துருக்காரு, இவருடைய கடை வச்சிருக்கிற இடத்துல நார்த் ஈஸ்ட் பாதிப்பு. அப்போது பூஜை அறை அவசியமா, தொழில் செய்யக்கூடிய இண்டஸ்ட்ரியலுக்கு அவசியமா அப்படின்னா ஒரு எம்டிக்கோ ஒரு ஜிஎம்முக்கோ உங்களுடைய ஆத்ம திருப்திக்கு வேணும்னா நீங்கள் வச்சுக்கிங்க. ஆனால் பூஜை ரூம் கரெக்டாக இருந்தால்தான் தொழில் சரியாக இருக்கும் என்பது நூறு சதவீதம் தவறான ஸ்டேட்மெண்ட்.
ம்.
நான் சாப்பாடை குவாலிட்டியாக கொடுக்கல, நான் பூஜை ரூம் பெருசாக வச்சுருக்கேன்னா ஹோட்டலுடைய பேர் கெட்டு போயிடும்.
ம்.
புரியுதுங்களா? உங்களுடைய ஆத்ம திருப்திக்கு நீங்கள் வணங்குறதுக்கு ஒரு இடத்த சூஸ் பண்ணுறீங்க, அங்கே கோடி கோடியாக கொட்டி என்னென்னமோ வெள்ளி தங்கன்னு இழைக்கிறீங்க. ஆனால் அதுதான் உங்கள் பிஸ்னஸை நீ டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு அறியாமை தான் நான் சொல்கிறேன். அப்படி பூஜை ரூம் இருந்தால்தான் ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆகும் அப்படின்னா, அப்போ திருச்சியில் இருக்க பாதாம் கடையில் பெயிண்ட்டு கூட அடிக்கலை கடை, எப்படி வியாபாரம் ஆகுது? சேலத்தில் சுப்பராயன் ரோடுன்னு ஒரு ரோட்டில் கிருஷ்ணா ஹோட்டல்னு ஒன்று இருக்குது, அங்கே எப்படி வியாபாரம் ஆகுது? சரிங்களா? திருவான்மியூரில் தங்கம் டிஃபன் சென்டர்னு ஒன்று இருக்குது, அங்கே எப்படி வியாபாரம் ஆகுது?
ம்.
புரியுதுங்களா? இதேமாதிரி சென்னையில் நான் நூறு கடை சொல்லுவேன்.
Okay sir. இப்போ நீங்கள் சொல்கிற கடைகளுக்கெல்லாம் வந்து வாஸ்து பிரகாரம் அவங்களுடைய அமைப்பு சரியாக இருக்குது, அதனால பிஸ்னஸ் நடக்குதுன்னு சொல்கிறீங்க.
ம்
இப்போ வந்து இந்த ஒரு தெருக்கூத்து இருந்தால் என்னுடைய பிஸ்னஸ் வந்து நல்லா இருக்கும், இந்த ஒரு தெருக்கூத்து அமைகிற இடங்கள்ல நீங்கள் பில்டிங் வாங்குறதோ இல்லை வந்து உங்களோட தொழில் அமைக்கிறதோ சரியானதாக இருக்கும் அப்படின்னா எந்த தெருக்கூத்து சரியானதாக இருக்கும் சார்?
ம் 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 வடகிழக்கு தெருக்குத்து, தென் வடகிழக்கு தெருக்குத்து நிச்சயமாக பிஸ்னஸை பெரிய லெவலில் தூக்கும். அதுதான் இந்த திருச்சி பாதாம் கடை.
ம்.
அதேமாரி தெற்க பார்த்த ஃப்ளைட்டாக இருந்தால் ஆக்னிய குத்தும் சொல்லுவோம், அது பெரிய லெவலில் கொண்டு போகும்.
ம்.
மேற்க பார்த்த சைட்டாக இருந்தால் வடக்கை நோக்கி குத்தக்கூடிய வடமேற்கு குத்தல் நிச்சயமாக பெரிய லெவலில் கொண்டு போகும். இதில் வடமேற்கு, அதாவது வடக்கு பார்த்த சைட்டாக இருந்து வடமேற்கில் வந்து குத்தாக இருந்தாலோ, தெற்கு பார்த்த சைட்டில் நைருதி குத்தாக இருந்தாலோ தொழிலை வீழ்ச்சி அடைய செய்யும். அங்கே நீங்கள் எவ்வளோ பெரிய கோவிலே கட்டினாலும் வீழ்ச்சி வீழ்ச்சி தான்.
ம்.
தவறான இடத்தில் நீங்கள் சரியான வேலை செஞ்சீங்கன்னா எதனா ஒன்று தான் வேலை செய்யும். சரியான இடத்தில் சரியான வேலையை செய்யணும், தவறான இடத்தில் தவறான வேலை செய்யணும். தவறான தெருக்குத்தாக இருக்குன்னா அது தவறான ஒரு பில்டிங்கை கட்டி தவறான ஒரு விஷயத்துக்கு தான் அது பயன்படுற மாதிரி போயிடும்.
ம்.
அதை நீங்கள் வந்து க பேங்க்காரன் ஜப்தி பண்ணிவிடுவான், லோன் கட்ட முடியாது, கடனில் மாட்டிக்கும்.
ம்.
இப்போது நீங்கள் ஹோட்டல் கூட எடுத்துக்கோங்க, கீதம் ஹோட்டல் எடுத்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி டேஸ்ட்டை கொடுத்தாலும் அவனோட இன்கம் பார்த்தீங்கன்னா எல்லா ஹோட்டல்லையும் நீங்கள் சர்வே பண்ணிங்கன்னா ஒரே மாதிரி ப்ராஃபிட் இருக்காது.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு பில்டிங்கும் ஒவ்வொரு மாதிரியான அமைப்பில் இருக்கும். வாஸ்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆனால் பூஜை என்பது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்துக்காக அனுப்பிக்கிறீங்களே கண்டி அதுக்கும் பிஸ்னஸுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஆ. சரி, இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க வந்து, ஆ தெருக்கூத்து இல்ல வந்து அந்த சரியா வாஸ்து அமையாத இடங்கள்ல கோவில் கட்டினா கூட அது வந்து சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
இப்ப கோவில் அப்படின்றதே வந்து கடவுளுடைய அனுகிரகம் இருந்தா தான் அந்த கோவில் அந்த இடத்துல வந்து கோவில் எழுப்ப முடியும் அப்படின்ற பட்சத்துல, கோவிலுக்கு எப்படி சார் வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சரியா செயல்படுமா சார்?
இப்போது நல்லா கேட்டுங்களேன்.
ம்.
ஒரு ஸ்கூல் வச்சுருக்கேன், ஸ்கூல் உள்ள நானே கோயில் கட்டிக்கிறேன்.
ம்.
ஒரு காலேஜ் வச்சுருக்கேன், காலேஜ் உள்ள நானே ஒரு கோயில் கட்டிக்கிறேன். ஏன்னா அங்கே பலதரப்பட்ட மக்கள் வருவான், ஸ்டூடெண்ட் வருவான், அவன் சாமி கும்பிட்டுட்டு போவான். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து உங்களுடைய தேவைக்காக நீங்கள் செஞ்சுக்கிறீங்க. நீங்கள் வந்து காந்தியடிகளோ நீங்கள் வந்து நேருஜியோ கிடையாது. நான் வந்து பொதுமக்களுக்காக செஞ்சேன் அப்படின்னா நீங்கள் பாழடைஞ்ச ஒரு சிவன் கோயிலை போய் சீரமைக்கலாம், அதுக்கு போய் டொனேஷன் பண்ணலாம்.
ம்.
புரியுதுங்களா? இங்கே மனிதர்கள் அனைவருமே அவரவர் தேவைகளுக்காக மட்டுமே எல்லா வேலையும் செய்கிறாங்க. இங்கே வாஸ்து பெரிய லெவலில் வேலை செய்யும்.
ம்.
யாருக்கு வாஸ்து வேலை செய்யாதுன்னா உண்மையிலே பற்றற்று எவன் ஒருத்தர் இருக்கிறானோ அவனுக்கு வாஸ்து வேலை செய்யும். அதுதான் ஞானி. அந்த ஈக்குவல் யாரும் போகிற ஆள் கிடையாது. அப்போது வாஸ்து எல்லாருக்குமே வேலை செய்யும். கோவிலில் இருக்க தெய்வங்களுக்கே வாஸ்து வேலை செய்யுன்றது தான் உண்மை.
Okay sir. Sir நீங்க முன்னாடியே வந்து பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, உங்களுடைய நண்பர் ஒருத்தர் வந்து காய்கறி வியாபாரம் பண்றாரு. அவருக்கு வந்து அ சனி மாந்தி சேர்க்கை இருக்கிறதுனால அவருடைய காய்கறிகள்லாம் நெறைய பிரச்சனை ஆகுது. விலை போகாம, இல்ல அழுகி போற மாதிரி அப்படின்னு. அந்த சனி மாந்தியினுடைய சேர்க்கை என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் சார்?
அவருக்கு சனி மாந்தி ப்ளஸ் சந்திரன் மா அதாவது சந்திரனும் சேர்ந்துருக்கு கூட.
ஆ.
சந்திரன்னா காய்கறி, மாந்தி கூட எந்த கிரகம் க்ளோஸாக சேர்ந்துருக்கோ அந்த தொழிலை செய்கிறவங்க காலி ஆகிடுவாங்க.
சரி. அப்ப நம்ம மாந்தி அப்படின்றத ஒரு கெட்ட விஷயமா நம்ம எடுத்துக்கணுமா சார்?
உண்மையாக உண்மையாக ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூறு ராகு கேதுகளுக்கு இணையான கெடுபலன்களை மாந்தி கொடுக்கும். அதனால தான் கேரளாவில் இன்றைக்கி மாந்திக்கு வந்து பெரிய பலனை கொடுக்குறாங்க.
ம். ம்.
சனி கூட மாந்தின்ற ஒரு கிரகம் யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்கோ அவங்கெல்லாம் தொழிலில் மிகப்பெரிய அடி வாங்குவாங்க. உண்மையான விஷயம். இப்போ சந்திரன் கூட மாந்தி சேர்ந்துருக்குன்னா ஹோட்டல் செஞ்சாலோ காய்கறி வச்சாலோ நிச்சயமாக அடி வாங்குவாங்க. அந்த தொழிலை விட்டுட்டு வெளியே வந்தால் அவங்க நல்லா இருப்பாங்க.
ம்.
இதுதான் உண்மையான விஷயம். புதன் கூட வந்து ஒருத்தருக்கு மாந்தி சேர்ந்துருக்குன்னா அவர் மீடியாவில் இருக்கக்கூடாது.
ப்ரெஸ்ஸில் இருக்கக்கூடாது, நியூஸ் ரீடராக இருக்கக்கூடாது.
அப்படி இருந்தாங்கன்னா என்ன பிரச்சனைகள் ஏற்படும் சார்?
இப்போது அதை ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், அவர் வந்து பக்கத்து கடைக்கு நல்லா இருக்குது, இவர் கடைக்கு மட்டும் காய்கறி அழிவு போகுது இல்லையா?
ம்.
அதே கதை தான் எல்லாருக்கும். இவர் ப்ரெஸ்ஸில் இருப்பார், இவர் எடுத்து போடுற நியூஸில் எதனா ஒரு கிளாஷ் ஆகி இவரே தூக்கி உள்ளே வச்சுருவாங்க.
ம்.
அப்ரூவல் இல்லாத நீ இந்த நியூஸை எப்படி போட்ட, யார் உனக்கு அதிகாரம் கொடுத்ததுன்னு கேட்பாங்க.
ம்.
சரி, அவர் ஒரு மீடியாவில் இருக்கார், சேனலே காப்பிரைட் வச்சு தூக்கிடுவாங்க.
ம்.
அது நல்லா வளர்ந்துருக்கும் சேனல் தூக்கிடுவாங்க. ஏன்னா இந்த மாந்தி பண்ணுற வேலை எந்த கிரகத்து கூட சேர்ந்துருக்கோ அந்த தொழிலை செய்கிறவங்களுக்கு காலி பண்ணி விட்ரும்.
ம்.
உண்மையான விஷயம்.
Okay sir. இப்ப வந்து நம்மளுடைய வாழ்க்கையில சில சில பிரச்சனைகள் வந்து எல்லாருக்குமே ஏற்படும். இந்தந்த பிரச்சனைகள் வந்தா மாந்தியினுடைய பாதிப்பு இருக்கு. இந்த பரிகாரம் செஞ்சு சரி செய்யலாம் அப்படின்ற மாதிரி என்னென்ன விஷயங்கள் நடந்தா மாந்தி பாதிப்பு நமக்கு ஏற்பட போகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு பரிகாரங்கள் என்னென்ன சொல்வீங்க சார்?
இப்போது மாந்தியோடைய பாதிப்பை நீங்கள் கண்டுபிடிக்கணுன்னா தொழில் மூலியமாக கண்டுபிடிக்கலாம்.
ம். ஓகே.
ஒருத்தருக்கு ஒரு தொழிலில் வந்து ஏற்றம் இறக்கமே இருக்க, அல்ல பெரிய வீழ்ச்சி, அதாவது எழுந்துக்கவே முடியாது, இதோட ஒரு க்ளோஸ் அப்படின்னா அவருக்கு வந்து சனி மாந்தி இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
இல்லை தசையை நடத்தக்கூட தசாநாதன் கூட மாந்தி க்ளோஸாக இருக்கான்னு பார்க்கணும். இது ரெண்டும் இல்லாமல் நிச்சயமாக வந்து அந்த பெரிய வீழ்ச்சி ஏற்படாது. மாந்தி வந்து எப்பொழுது வந்து மிகப்பெரிய அளவில் ஒருத்தர் மாந்தியை ஜெயிக்க முடியும் அப்படின்னா, நிச்சயமாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த கிரிப்டோ கரன்சி, ஷேர் மார்க்கெட்டு, இந்த வந்து பணம் கொடுக்கல் வாங்கல்ல பெரிய அமௌண்ட்டு மாற்றி தரேன், அமௌண்ட்டு மாற்றுறேன் அப்படின்ற விஷயத்தில் போய் மாட்டாதவங்க யாருனா இருந்தால் இந்த மாந்தி பாதிப்புலேருந்து ஒரு அளவுக்கு தப்பிக்கலாம். ஏன்னா இந்த மாந்தி என்ன பண்ணுன்னா விழுந்தால் எழுந்துக்க முடியாத அளவுக்கு தள்ளி விட்டுடும்.
ம். ம்.
அப்
இப்ப வந்து ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்க மாந்தி இருந்தது அப்படின்னா, மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுமா சார்?
அது ராகுவும் மாந்தியும் க்ளோஸ் டிகிரியில் இருந்ததுன்னா ஷேர் மார்க்கெட்டில் அவங்க விழுந்துருவாங்க.
ம்.
இப்போ ராகுவும் மாந்தியும் ஒருத்தருக்கு சேர்ந்து ரொம்ப க்ளோஸ் டிகிரியாக இருக்குன்னா அவங்க ஷேர் மார்க்கெட் பக்கம் போகக்கூடாது. போனாங்கன்னா மூணு லட்சம் அஞ்சு லட்சம்னா விட மாட்டாங்க, முப்பது லட்சம் மூணு கோடின்னு விட்டு வந்துடுவாங்க. அப்போ மாந்தின்ற ஒரு மாந்தி அது எந்த கிரகம் கூட க்ளோஸில் இருக்கோ அந்த கிரகம் என்னவோ அந்த கிரகம் சார்ந்த தொழிலை விட்டுடணும்.
ம்.
விட்டுட்டா நல்லது. இப்போ சனி கூட மாந்தி இருக்குது, சனி தான் தொழில்காரகனே, அப்போ தொழிலே விட்டுற முடியுமானா விட முடியாது. சனினா இரும்பு, இரும்பு தொழிலை செய்யக்கூடாது.
ம்.
புரியுதுங்களா? அப்போது எந்த கிரகம் கூட சேர்ந்துருக்கோ அந்த கிரகம் சார்ந்த தொழிலில் நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம்.
அப்படி இருந்தால் நம்ம பெரிய லெவலில் ஜெயிக்கலாம்.
ம். இப்ப வந்து சனி கூட எனக்கு மாந்தி சேர்ந்திருக்கு. இப்ப வந்து சனி வந்துட்டு இரும்புக்குரிய தெய்வம்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா எங்களுடைய பரம்பரை தொழிலே இரும்பு தொழிலா இருக்கு அப்படின்ற பட்சத்துல, இந்த ஒரு பரிகாரத்த பண்ணிட்டு நீங்க மாந்தியினுடைய தாக்கத்த குறைச்சிட்டு இந்த தொழில மேற்கொள்ளலாம் அப்படின்ற மாரி ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா சார்?
ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன சொல்லுவேன்னா, பத்து லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் ஒரு மோதிரம் வாங்கி போடுறீங்க, ஒரு கோமேதகம் வாங்கி போடுறீங்க, ஒரு அமித்திஸ்ட் வாங்கி போடுறீங்க.
ம். ம்.
பத்து லட்ச ரூபா எடுத்துன்னு போய் சின்ன வயசில் அப்பா ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டு இருப்பார், அம்மா கூலி வேலைக்கு போய் படிக்க வைப்பாங்க. அந்த பையனுக்கு ஃபீஸை கட்டிங்கன்னா உங்களுக்கு அது வேலை செய்யும்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது சார்.
இப்போது காலங்காலமாக இரும்பு தொழில் செய்கிறாங்க, அப்போ மாந்தி கூட சனி இருக்கார். இப்போ நான் எனக்கு இந்த தொழிலை விட்டால் வேறு தொழில் கிடையாது, இதுதான் நான் செஞ்சாகணும் அப்படின்னா நீ என்ன பண்ண, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு உன் நீ செய்கிற இரும்பு தொழிலை நாலு தகர சீட்டை அடிச்சு கொடு.
ம்.
அந்த ஆத்மாக்கள் வாழ்த்துற வாழ்த்து உன்னை மாற்றுமே கண்டி வேறு எந்த பரிகாரமும் உன்னை மாற்றாது. அப்படி பரிகாரம் மூலிமா வாழ்க்கை மாறும்னா இன்றைக்கி இன்றைக்கி உலகத்தில் எல்லாருடைய வாழ்க்கையும் மாறி இருக்கணும். கோயிலில் வேலை செய்கிற பூசாரிக்கே ஏகப்பட்ட பிரச்சனை, அப்புறம் எப்படி நீங்கள் பரிகாரத்தை வந்து ரெஃபர் பண்ண முடியும்?
கண்டிப்பா.
அப்போ மனிதர்களுடைய ஆத்மார்த்தமான வாழ்த்துக்கள் மட்டும்தான் ஒரு மனுஷனை மாற்றும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஏன்னா வந்து வாஸ்துல தொடங்கி எந்த ஒரு தெருக்கூத்துல வந்து தொழில் அமைஞ்சிருந்தா அது சிறப்பா இருக்கும். பூஜை அறை இருந்தாலும் இல்லைன்னாலும் அப்படின்றத பத்தி சொன்னீங்க. மாந்தியினுடைய பாதிப்பு எப்படி இருக்கும், அந்த மாந்தியை சரி செய்யறதுக்கு என்ன வழிமுறைகள், அதை பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.